ஐயா உருவ உருவ சேலை வருகுது தானே தானே சேலை வருகுது தானே. மகாபாரதத்திலே துச்சாதனன் பாஞ்சாலியுடைய சேலையை உருவ உருவ சேலையானது வந்து கொண்டிருக்கிறது. பார்த்தார் துரியன், தம்பி இன்னும் நல்லா உருவுடா, மேலே இருந்து அந்த கண்ணன் கார்முகில் வண்ணன் கமல கண்ணன் துணியை குத்துக்கினே இருக்கிறான்டா, நீ விடாத உருவு உருவுன்னு ஒரு துச்சாதன அந்த அம்மா பாஞ்சாலிய ஒரு சேலையை பிடிச்சிட்டு உருவுறாரு.
அதுக்கு என்ன சொல்றா?
அதுக்கு என்ன சொன்னீங்கடா?
காரியம் வரே வராத.
அப்படியே உரு உருவு சேலை வருது.
ஓய் அடிச்சுக்கிறாரு.
ஆமா, அடுத்த ஸ்பீக்கர் யாருமா?
அவன்
நேத்தா வாங்கி வந்தாரு புது ஸ்பீக்கர்.
வா வாரங்கடனுக்கு கூப்பிடல, இங்க வா.
போம்மா தப்ப முக்கிகளா போங்க. போடு குஞ்சு மேல போட போதுங்க.
வாரம் உன்னையா
நிக்கலாமா? நீ எங்க நிக்கணும்? நீ எங்க நிக்கணும்? நீ எங்க நிக்கணும்? எங்க அதுக்கு என்ன பண்றா?
எங்க நிக்கணும்?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது.
இல்ல அது கூட பாத்தியா அது வைக்க போதும்.
எப்படியா போ. ஏய்
அது எதான் ஆக மாட்டேங்குது சட்டுக்கு.
ஒரே ஒரு மொத்தம் முடியாதா?
முடியாது முடியாதுடா, முடியவே முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதா?
அடிய போடி பக்க சிரிக்கி.
யாரு?
போது.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வேலைக்கு என்ன போட்டு
நேத்து நேத்து நேத்து.
ஏங்க உங்களை மாதிரி எனக்கு ஆர்வம் வருதுங்க.
யாருக்கா?
உங்களை மாதிரி எனக்கும் வருது.
உனக்கா? ஆளுக்கா?
ஆமா.
ஐயோ அடி பெண்களாய், உங்களை பார்த்தா அடி ஆத்தா, இத பார்த்தா நெஞ்சு பாடா படிக்குதே.
ஐயோ பெண்களை
அடி
என்ன?
அடியோய், இது காயா?
நான் வெளியே வந்தா தான் உங்க கட்சிக்கு ஆக மாட்டேன்.
ஒண்ணே வண்டியே ஒரே ஒரு முத்தம்
என்னடி இங்கிருந்து மரியாதையா போயிட்டா உனக்கு ரொம்ப மரியாதை கிடைக்கும். இல்ல தொடப்பாட்ட அடிதான் போயிடும் உனக்கு.
எனக்கா?
ஆமா, உனக்கு தான்.
எனக்கா? அடி பருவா.
ஐயோ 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 செத்துக்கு தொலை போடுற பாய் கொலகாசு உள்ள போடுடா, கொலகாசு உள்ள போடுவேன். ஏண்டா பொம்பளை யாரு ஆம்பளை யாரு தெரியல, நீ என்னடா வாயுது? அப்படியே வெட்டி பிறாரு மாரி பிறாரு.
ஓடி போடுறா.
கீச்சுங்க அப்படித்தான் பண்ணுவான்.
ஆமா, கீச்சுக்கு அப்படியே கீச்சிடுவாரு.
ஏய் வாடி, யாரும் பேசல மேல. ஒரே ஒரு முத்தம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
முடியாதா?
முடியாது.
முடியாதுடா.
இது பட்டணம். ஏரியா பட்டணம்.
பட்டணமா?
சென்னையோட ஓர போறோம்.
ஆமாங்க,
இது பட்டணம்.
பட்டணம்
இந்த பட்டணத்துல எல்லாத்தையும் பாத்தி கட்டி பார்த்துருப்பேன். ஆனா ஒருத்த உங்களை மாரி பாத்தி கட்டி நான் பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்லை.
எப்படி தெரியுமா? அடியா பட்டணத்துல பாத்தி கட்டி
நீ பாடாதப்பா அந்த
போடு.
பாத்தி
ஏதாவது
வாங்க.
ஐயா முடியல,
என்னால தான் முடியல. எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அட்ஜஸ்ட் பண்ணி விடுவா.
நான் கூட பரவாயில்ல.
உக்காருங்க. வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர முடியுமா முடியாதா? முடியாதுல்ல, போ உள்ள போ. இந்த ஆடி மாசம் நாயகம் ஒன்று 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 சேரும் போது அந்த மாதிரி இருக்குமா? அம்மா, ஐயோ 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 ஐயோ, என்னம்மா அத்தனை மாதிரி ஓட்டுறாங்க அப்படியே. ஐயா என்ன வேணா பண்ணுங்க, உங்க காலில் கூட வேற. ஆனா ஒரே ஒரு விஷயம் பண்ணாதீங்க ஐயா, கையை மட்டும் தூக்காதீங்க.
எனக்கு என்ன குறை?
ஐயோ ஐயோ, சத்து பாக்கி ஓபன் பண்ணிட்டுறாம்மா. என்ன கப்பு நானா
நானா நானா நானா.
நானா ஏம்மா என்ன சொன்ன மாதிரி என் மூஞ்சி பாருமா. ஐயோ ஐயோ, கையில் சூட்டாட்டம் இருக்குது பாரு.
ஓய்,
கருவாட்டு குழம்பு சட்டி ஆட்டம்.
வாடி. ஓகே. கருப்பு சேலை சும்மா இல்ல.
கருப்பு தால மயக்குது கருப்பு.
கருப்பு சேலை தான் நம்ம மயக்கிட்ட. சும்மா கிடையாது. என்ன சொல்றேப்பா?
வேண்டா.
ஏன்டா இல்ல மாமா?
ஆமா
ஏய், எங்க ஐயா கூப்பிட்டா போக முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாதுடா.
முடியாதா? முடியுமா ஐயா? முடியாது, வா போலாம். அவனே முடியாது, என்னத்துக்கு இருக்கணும்?
நீ போ, நான் பாத்துறேன்.
ஓய், என்னடி முடியாதா?
முடியாதுடா.
ஆய், நீ இந்த நாட்டுக்கு பாடுபடு, இந்த நகரத்துக்கு பாடுபடு, இந்த 20-30 மேடைக்கு பாடுபடு, வைஷ்ணவி நாடக மன்றத்துக்கு பாடுபடு, பொட்டிக்காரன் மிருதக்காரன் தாளக்காரன் எல்லாருக்கும் பாடுபடு.
ஆடா ஒரு 5 நிமிஷம் படு.
ஊர்றா அப்பால. அறிவு இருக்காடா? அறிவு இருக்காடா?
யா
உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்துருக்கியா?
ஏன் முஞ்சா
ஆமா, போய் பார்த்துட்டு
என்ன
என்ன போற?
அப்புறமா வாடா.
யாரா? ஓய், என் மூஞ்சில
முடியாது முடியாது, என்னால உன் இச்சைக்கு ஆளாக முடியாது.
நான் சும்மா சொல்லக்கூடாதுப்பா.
ஆமா,
கருப்பு சேலையை தாவணியாதா?
அங்க பாரு கண்ணாடி.
அவ அசிங்க பத்திரால மூஞ்சில.
சரி, ஒண்ணு ஒண்ணு புடவையா தாவணியா?
முடியாது முடியாது.
தாவணியா?
உன் கண்ணுக்கு தான் தெரியுது.
என்னென்னமோ தெரியுது, என்னென்னமோ தெரியுது.
தெரியும் உனக்கு. நான் நேரத்துல தான் தெரியும்.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். சும்மா சொல்லக்கூடாது. வானத்தில் இருப்பது நிலவு.
இல்லவே
அந்த நிலவு சேலை கட்டி வீதியை நடந்து வந்தா இப்படிதான் இருக்கும்னு தெரியாது.
தெரியாது.
ஆனா சும்மா இல்லடி, உங்களை பத்தி சொல்லனா நிலவு சேலை கட்டி நடந்து
இல்ல கழுடா கைசாட மூஞ்ச பத்தி அவனுக்கு
வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்.
அதுக்கு இருந்தா சாப்பிடு அப்படியே.
மாறு ஒன்று பஸ் நான்
ஒண்ணுமே கீரை பாடுறா நீ உன்னை பையூல தூக்கி வைக்காத உன்னை
யாயா என்ன என்ன
உன்னைத்தான்.
நைட்டில் தான் தோக்கீங்க. ஏண்டி பகல்ல உன் பாட்டுமே முடியாது, நைட்ல மட்டும்தான் உங்க மேக்கப்.
ஏம்பா எவ்வளவு நேரம் தான் முடிஞ்சுதா இல்லையா? உள்ள அமிச்சிட்டு உள்ள அமிச்சிட்டு ஊசி வாங்க நின்று கிடக்குற.
என்னத்துக்கு ஜென்மத்து வச்சிருக்கிற? நான் பாரு போ. Hello miss madam, only one kiss me.
யாருக்கியா?
என்ன எனக்கு தான்
யாருக்கு? உனக்கா? ஓட பால
கிஸ் மீ கிஸ் மீ.
செட்டியா?
ஏய் அம்மாடி, இதுதான் காதலா? நீங்க ரெண்டு பேரும் குத்துங்க குத்துங்க என்னன்னா. ஆமா எஜமா, இப்படி போனோம். இங்க பாருங்க ஐயா, இப்படி ரெண்டு பேரும் குத்து குத்துன்னு குத்துறோம். ஆமா இப்போ
நான் உன்னை வெளியே கூப்பிட்டேன். நான் உன்னை இங்க வாடான்னு கூப்பிட்டேனா?
ஆமா, நான் எப்போ வரணும்?
நான் கூப்பிட்டாதான் நீ வரணும்,
கூப்பிட்டா தான் வரணும். சரி, எப்ப கூப்பிடுவேன்?
வரவே கூடாது. நான் கூடும்போது வா.
கூப்பிடும்போது.
ஆமா, வராது.
சரி, ஓகே. ஐயா, அளவூர் கங்கையம்மன் கோயில் பூசாரி வைஷ்ணவி நாடகம் என்ற பப்புன் வேஷக்காருக்காக ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஜெயகாந்தன் ஐயா எனக்காக ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். வாழ்வாண்டு வாழ்ந்து பெருவாழ்வு பெற வேண்டும் என்று அந்த கங்கையம்மனை நானும் பிரார்த்திக்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
முடியாதுங்க, முடியாது, முடியாது.
முடியாதா? முடியாதா? ஏண்டி சும்மா சொல்லக்கூடாது. ஒருத்தி குட்டியாகிறா, ஒருத்தி நெட்டியாகிறா, ஒருத்தி கட்டியாகிறா. ஒருத்த இந்த கம்பெனி தாண்டி பொம்பளை ஆகும். உண்மையாதாண்டி பாரு. ஆளு குள்ளமாகறா, திட்டமாகறான். ஆளு நெட்டாகிறா, கொஞ்சம் ஹைட்டாகிறா. பார்த்தா கட்ட கரலாகட்ட மாரி கண்டுபிடிச்சாங்க.
நானா? அட செவிட்டு முண்டமே, வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா காய்க்கும்.
ஏண்டி
ஐயா, அதை நீங்க சொல்லக்கூடாது. இரு.
வெளியே வராத. ஆனா ஒண்ணு இந்த வருஷமெல்லாம் உங்க அத்தா உங்களை வச்சு நான் ஓட்டிட்டேன். என்னமே டிரைவர் யாரும் இல்லடி.
நீயா
நான் தான் ஹெவி டிரைவர். காரியா துப்புனா, காரியா துப்புனா, காரியா துப்புனா, காரியா துப்புனா.
ஓட்டுவார் அவரு, ஓட்டுவாரு. ஓட்ட தெரியுமா உனக்கு? ஆமா.
இவ ஓர கண்ணாதே என்ன ஓர காத்திரா நைசா பேசிட்டா சும்மா சைஸா மடக்கிறா. ஓய் ஹலோ
ஐயோ அட பாவிய, நான் கொடுக்க மாட்டேன் போ.
கொடுக்க மாட்டா, கொடுக்க மாட்டா.
கொடுக்க மாட்டேன்.
இவன் ஓர கண்ணாதே. இவளுங்க ரெண்டு பேரும் நான் கட்டி முடிச்சா நான் மாலை போட்டுங்கிறேன், மாலை போட்டுங்கிறேன்றீங்க. கைத்தில் இருக்கிற மாலை யாருக்கு போட்டீங்க? தெளிவா தெளிவா சத்தமா சொல்லணும். எப்படியா ஐயப்பன் கோயிலுக்கு போனா அவனை கட்டி பிடிக்க கூடாது, பிடிக்கக்கூடாதா? ஏய், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்ட நீங்க இல்ல. இப்ப இருக்கிற நிலைமைக்கு என்ன 10 மாசம் வயிற்றுல சம்மந்தி பெத்தாலே ஆத்தா அவளே என்கிட்ட வந்து அவளை படுக்கு தான் கொடுக்கணும்.
அட மானகட பையா, ஒரு பெத்த தாயை போய் படுக்க கூப்பிடுற சொல்ற.
ஊருக்கு பெரியவன்
அது அங்க
போடா.
ஏண்டா அரை மானகட்ட பையா, அறிவுக்குதாடா உனக்கு? பெத்த தாய் போய் படுக்க கூப்பிடுறிய. அட பைத்தியக்கார லூசு, அட போட்ட ஐயா, அவங்க பேசுற வார்த்தை எனக்கு கூப்பிடுது ஐயா.
என்னங்க நீங்க அடி மேல அடி அடித்தாலும் நீங்க எந்த பாட்டு பாடினாலும் நாங்க வர முடியாதுன்னு எடுத்துட்டு போங்க. முடியாது, முடியாது, முடியாதுங்க.
முடியாதா? சத்தியமா சத்தியமா முடியாதா?
சத்தியமா சத்தியமா முடியாதுங்க.
சத்தியமா முடியாதா?
சத்தியமா முடியாது, முடியாது, முடியாது,
முடியாதா? முடியாதா?
இவன் மாத்திர ஆளாகல. முடியாது, கிடையாது. முடியுமா? முடியாதா?
முடியாது.
முடியாதா?
நெக்ஸ்ட் வா, நெக்ஸ்ட்.
பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை டேய், அத ஒரு சொன்னாங்கல்ல, நத்தானேல் இல்ல, நத்தானேல் இல்ல, அது பக்கத்துல பக்கத்துல தண்டபாணி.